ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ஏற்கனவே ஒரு வீடியோ ஒன்று போட்டிருப்பேன். என்னுடைய மனைவிக்காக ஒரு மூன்று கலர் வந்துட்டு டாலியா வாங்கியிருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு பல்லாவரம் சந்தையில். அது ஆல்ரெடி பூத்த பூவோட தான் வாங்கிட்டு வந்தேன். அதெல்லாம் பறிச்சுட்டு திருப்பியும் வந்துட்டு பூக்கள் பூத்திருக்கு. அதை தான் இப்போ நம்ம பறிக்க போகிறோம். வாங்க. முதல்ல பார்த்தீங்கன்னாக்கா லைட் எல்லோ, கொஞ்சம் வெயில் பட்டுது அப்படின்னாக்கா கொஞ்சம் அப்படியே கலராக மாறும். சூப்பராக பூத்திருக்கு. இப்போ நம்ம இதை வந்துட்டு கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணும்போது நல்லா அடியில் விட்டு கட் பண்ணாதான் உங்களுக்கு துளிர்கள் வந்து சூப்பராகவே வரும். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. அடுத்தது சூப்பரான இன்னொரு கலர், ரெண்டு பூ பூத்திருக்கு. அது என்னன்னு பார்க்கலாம். இது பாருங்க, கொஞ்சம் பிங்க் கலரில் கொஞ்சம் ஷேட் வந்த மாதிரி இருக்குது. இந்த இதில் வந்து மொட்டுக்கள் இருக்குது, அதனால மொட்டுக்கள் விட்டுட்டு இது முன்னாடியே பூத்துருச்சு, கொஞ்சம் பழசு. அடுத்தது பார்த்தீங்கன்னா இது பாருங்க, கொஞ்சம் ரெட்டு. இது வெயில் படாத இருக்கிறதுனால ரெட்டு வரல, கொஞ்சம் லைட் கலராக இருக்குது. இதுவும் வந்து பூத்திருக்கு. நம்ம இதையும் வந்துட்டு பறித்து எடுத்துக்கலாம். பூ எல்லாமே சூப்பராக பறிச்சாச்சுங்க. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. இப்போது நமக்கு அப்படின்றத விட நம்மளை சார்ந்தவங்களுக்கு ஒரு விஷயத்தை செய்யும்போது கண்டிப்பாக வந்துட்டு அது சக்ஸஸ்ஃபுல்லாக மாறும். அப்படி தான் இந்த டாலியாவும். என்னுடைய மனைவிக்காக நாங்கள் வா நான் வாங்கி வச்சதில் பார்த்தீங்கன்னாக்கா எந்த ப்ராப்ளமும் இல்லாமல் இந்த கிளைமேட்லேயும் சூப்பராகவே வந்து பூக்கள் வந்து பூக்க ஆரம்பிச்சிச்சு. இதுக்கப்புறம் நிறைய பூக்கள் பூக்கும். ஓகேங்க, நீங்கள் இதே போல் நிகழ்வு உங்களை சார்ந்தவங்களுக்கு செஞ்சு அது சக்ஸஸ்ஃபுல்லாக நடந்திருக்கா அப்படின்றத கண்டிப்பாக கமெண்ட்டில் பதிவு பண்ண மறக்காதீங்க.